பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்தில் ஜனவரி 22ஆம் தேதி ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்விற்கு பிறகு மும்பையிலும் டெல்லியிலும் மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்க துவங்கியிருக்கின்றன. இந்தியாவை சங்க பரிவாரங்கள் ஒரு குருஷேத்திர யுத்த களமாக மாற்ற முயற்சி செய்கிறார்களா என்பதுதான். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு, ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்தில் ஜனவரி 22ஆம் தேதி ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்விற்கு பிறகு மும்பையிலும் டெல்லியிலும் மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்க துவங்கியிருக்கின்றன. இந்தியாவை சங்க பரிவாரங்கள் ஒரு குருஷேத்திர யுத்த களமாக மாற்ற முயற்சி செய்கிறார்களா என்பதுதான் ஒவ்வொரு இந்தியர்களும் பதட்டமாக கேட்கக்கூடிய கேள்வி. மிகப்பெரிய கலவரம் டெல்லியிலும் மும்பையிலும் நடப்பதை பல ஊடகங்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். முதலில் அந்த வீடியோவை பாருங்கள். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நீதிபூர்வமாக தடுக்கவில்லை என்றால் நம்முடைய இந்திய நாடு பேராபத்தில் போய் சிக்கிக் கொள்ளும் என்பதை நாம் சொல்வதற்கில்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அயோத்தியில் ராமர் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நாளிலேயே மத்திய பிரதேசத்தில் கிறிஸ்தவ தேவாலயங்களின் மீது சங்கபரிவார கும்பல் ஏறி அங்கிருந்த சிலுவைகளை உடைத்து அங்கே காவிக்கொடியை நாட்டக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சத்யபால் மாலிக் ஏற்கனவே எச்சரிக்கை செய்திருக்கிறார். அயோத்தியில் ராமர் கோயில் சிலை திறப்பு விழா அது முடிந்ததற்கு பிறகு சங்க பரிவாரங்கள் ஒரு மிகப்பெரிய கலவரங்களையோ அல்லது பெரும் அசம்பாவிதத்தையோ இந்தியாவில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு என்று அவர்கள் சொன்னதை நாம் பார்த்தோம். இதுல நீங்க இன்னொரு செய்தியை கூட பார்க்கணும். இப்போ ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு செய்தி வந்திருக்கிறது. குவைத்தில் வேலை செய்து கொண்டிருந்த 8 பேர் வேலையை விட்டு தூக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன அப்படின்னா, அது ஒரு மத நாடு, ஒரு மதத்தை பின்பற்றக்கூடிய, ஒரு மதத்தின் வழியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு குவைத் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த நாட்டில் இந்தியாவிலிருந்து தங்களுடைய வாழ்வுரிமைக்காக, தங்களுடைய வயிற்று பிழைப்பிற்காக சென்ற இந்தியர்கள் ஜனவரி 22ஆம் தேதி இங்கு சிலை திறப்பு விழா நடக்கும்போது அங்க ஏதோ சில விஷயங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள் போல இருக்கிறது. அதையொட்டி குவைத் அரசாங்கம் அந்த 8 பேரையும் உடனடியாக இந்தியாவிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப மதம் என்பது ஒருவருடைய தனிப்பட்ட விஷயம். இதில் அரசியல் புகும் பட்சத்தில், அரசியலுக்குள் மதத்தை கொண்டு வரும் பட்சத்தில் இது பெரிய பிரச்சனையை உருவாக்கும். குறிப்பாக ஒரு மதசார்பற்ற நாட்டுல இந்த மாதிரியான விஷயம் கொண்டு வர்றது அப்படிங்கிறது அது பேராபத்தில் முடியும். அதான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே இதை நீதிபூர்வமாக ஆளக்கூடிய அதிகார வர்க்கம் தடுக்கவில்லை என்றால் அது பேராபத்தில் போய் முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோயில் என்று சொல்லக்கூடியது அவர்கள் நினைத்தது போன்று அவர்களுக்கு செல்வாக்கை அதிகரித்து கொடுக்கவில்லை. அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த ராமர் கோயில் சிலை திறப்பு விழாவிற்கு பிறகு இந்த 10 வருடமாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய அநீதியை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று modi யும் RSS ஒரு கணக்கு வைத்திருந்தார்கள். ஆனால் அது கிடையாது அப்படிங்கிறத மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள் இல்லையா? இந்து மக்கள் வழிபடக்கூடிய அவர்களுடைய கடவுள் ராமன் வேறு, சங்க பரிவாரங்களுடைய ராமன் வேறு என்பதை இந்தியா அடித்து சொல்லி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அதனால பெரும் பதட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் இது போன்ற கலவரங்களை பின்னாலிருந்து இயக்குவதற்கான வாய்ப்புண்டு. ஏனென்றால் சங்க பரிவாரங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கலவரங்களின் மூலம் வளர்ந்தவர்கள் என்பதை நாம் மறக்க முடியாது. அதாவது CPIM கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மதுக்கூர் ராமலிங்கம் சொல்வார், பாஜகவிற்கு இருப்பது கடவுள் பக்தி அல்ல, கலவர புத்தி என்று. அது கடந்த கால வரலாறுகளை சற்று உற்று நோக்கினால் உண்மையாகும். மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவை சங்க பரிவாரங்கள் கலவர பூமியாக மாற்ற முயற்சி செய்வார்கள். மதச்சார்பற்ற எல்லா மதத்தை சார்ந்த மக்களும் அணிதிரண்டு அவற்றை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது நமக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.